தினமும் இட்லி தோசை சாப்பிட்டு உங்களுக்கு போர் அடிச்சிருச்சா? அப்போ வாங்க நான் சொல்கிற அடையை செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு ஆழாக்கு புழுங்கல் அரிசிக்கு கால் ஆழாக்கு துவரம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஆறு மணி நேரம் ஊற வைங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் தண்ணி ஊற்றாமல் கட்டியாக அரைச்சி எடுக்க போகிறோம். அரைக்கும் போது காரத்துக்கு காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா ஆட்டுங்க. எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கட்டியாக ஆட்டி எடுத்துக்கோங்க. அடுத்தது தேங்காய் துருவல் கொஞ்சமாக போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது புளிக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க, உடனே நம்ம செஞ்சிடலாம். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய உருண்டை சைஸாக எடுத்து ஒரு பாத்திரத்தை கவுத்து போட்டு அதுக்கு மேலே வெள்ளை துணியை நனைச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தட்டி எடுங்க. நல்லா திக்காக தட்டி எடுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா பந்து போல் எலும்பி வரும். இது மாதிரி நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.